அன்பு உறவுகளே, இது உங்கள் டிஎம் யூடியூப் மீடியா. நான் திருப்பூர் மஜீத். தொடர்ச்சியான உங்களின் பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். காணொலியை காணும் உறவுகள் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ஏன்னா அதுதான் எங்களுக்கு ஊக்கமாகவும் உந்து சக்தியாகவும் இருக்கு. மோடியின் கேடி பேச்சு, பேடி பேச்சு, கேவலமான பேச்சு, அப்படி அவர் என்ன பேசியிருக்காருன்னு இன்றைய காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். உறவுகளே, சமீபத்துல இந்த தேசம் முழுவதும் நம் நாடு முழுவதும் பெரும் பேசுபொருளாக ஒரு விஷயம் மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம பல விவாதங்களையும் பல கேள்விகளையும் இந்த தேசத்தை நோக்கி எழுப்பி இருக்கு ஒரே ஒரு சொல்லாடல். அப்படி என்ன பேசு பொருளாயிருக்கு, அப்படி என்ன விவாதமாயிருக்குன்னு சொன்னா வேற யாரும் இல்லைங்க, வழக்கம் போல ஒவ்வொரு முறையும் சர்ச்சையை எழுப்பக்கூடிய இந்த தேசத்தினுடைய பிரதமர் மோடி தான் இந்த சர்ச்சைக்குரிய ஒரு பிரச்சாரத்தை சமீபத்துல ராஜஸ்தான் மாநிலத்துல பன்ஸ்வாரா பகுதியில பாரதிய ஜனதாவின் பாராளுமன்ற வேட்பாளர் மகேந்திர ஜித் சிங் மாளவியா அப்படிங்கிற ஒருத்தரை ஆதரிச்சு நம்ம மோடி அங்க பேசும் பொழுதுதான் ஒரு பிரதமர் பேசக்கூடாத வார்த்தைய, ஒரு சாதாரண கட்சியினுடைய தலைவர் கூட பேச தகுதி இல்லாத வார்த்தைய, ஒரு இந்திய குடிமகன் சமாதானத்தை விரும்புறவன், மத ஒற்றுமையை விரும்புறவன் பேசக்கூடாத ஒரு வார்த்தைய ஒரு நாட்டின் பிரதமரே பேசி இருப்பதுதான் இன்னைக்கு பெரிய கேவலமாகவும் அசிங்கமாகவும் மாறி இருக்கு. அப்படி என்ன அசிங்கமான கேவலமான அவதூறான பேச்ச இவரை பிரதமர்னு சொல்லலாமா இல்ல வேணாமாங்கிற எல்லாரும் வெறுக்கக்கூடிய அளவுக்கு மத வெறுப்பு பேச்ச பேசி இருக்காருன்னு சொல்லி முதல்ல அந்த காணொலியை பாருங்க.
देंगे। और पहले जब उनकी सरकार थी उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा? आपको मंजूर है ये? ये कांग्रेस का मैनिफेस्टो कह रहा है कि वो माताओं बहनों का सोने का हिसाब करेंगे, उसकी जड़ती करेंगे, जानकारी लेंगे और फिर उस संपत्ति को बांट देंगे और उनको बांटेंगे जिनको मनमोहन सिंह जी की सरकार ने कहा था कि संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। भाइयों बहनों, ये अर्बन नक्सल की सोच, मेरी माताओं बहनों, ये आपका मंगलसूत्र भी बचने नहीं देंगे।
இந்த காணொலிய தொடர்ச்சியா நீங்க ஒரு மூன்று நாலு நாட்களாக எல்லா வலைதளங்கள்லையும் அச்சு ஊடகங்கள் காட்சி ஊடகங்கள்லையும் எல்லாருமே பார்த்திருப்பீங்க. ஆனா நம்ம நிறுத்திடக்கூடாதுங்க. ஒரு பிரதமர் இவ்வளவு கேவலமா பேசி இருக்கிறத நம்மளால எந்த அளவுக்கு இந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுமோ, பகிர முடியுமோ, நம்ம எல்லாருமே நம்முடைய கடமையா இந்த வேலையை செய்யணும்னு சொல்லிதான் இந்த பதிவையும் உங்களுக்காக நான் மறுபடியும் இதுல பதிவிடுறேன். காணொலியை பாத்தீங்கல்ல, எவ்வளவு ஒரு கேவலமான பேச்ச ஒரு நாட்டினுடைய பிரதமரே அந்த குடிமக்கள் மீது வெறுப்பு விதையை விதைச்சிருக்காருன்னு பாத்தீங்களா? ஒரு பிரதமர் இவ்வளவு தரம் தாழ்ந்து பேசலாமா? ஒரு சாதாரண பேச்சாளன் கூட பேச அருவருக்கக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு நாட்டின் பிரதமர் பேசியிருக்கிறது தாங்க நமக்கு மனவேதனையாகவும் கவலையாகவும் வெக்கி தலகுனியக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த பிரச்சாரத்துல நமக்கு ஒரே ஒரு விஷயம் ரொம்ப தெல்ல தெளிவா தெரியுது. அதாவது பாரதிய ஜனதாவுடைய படுதோல்வி உறுதி செய்யப்பட்டு விட்டது. பிரதமர் மோடி மீண்டும் நம்மால் பிரதமராக ஆக முடியாது என்ற கவலையும் அச்சமும் அவரை தொட்டு விட்டது. சுகபோக வாழ்க்கை இனிமேல் நமக்கு கிடைக்காது என்ற கவலை அவரை சூழ்ந்து விட்டது. முன்னாடி மாதிரி இனிமே லட்சக்கணக்காக நம்மால கோட்டு போட முடியாது, உலகம் முழுக்க நம்மளால சுத்தி பார்க்க முடியாது, இன்பமான சுகமான வாழ்க்கை வாழ முடியாதுங்கிற அச்சமும் வெறியும் அவருடைய பிரச்சாரத்துல தெல்ல தெளிவாக தெரியுது. இந்த பிரச்சாரத்துல அவர் ஒரு மூன்று விஷயத்த, அசிங்கமான அவதூறான அருவருப்பான ஒரு மூணு விஷயத்த மட்டும் அவர் சொல்லி இருக்கிறத உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். அதுல என்ன சொல்றாருன்னா, முதல் தடவையா காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டினுடைய சொத்துக்களை முஸ்லிம்களுக்கே கொடுத்துருவாங்கன்னு சொல்லி ஒரு அச்சத்தை இந்து மக்கள் மத்தியில அதை விதைச்சு ஒரு மத கலவரத்தை தூண்டுறாருன்னு நம்ம அப்பட்டமா இந்த மோடியின் மீது குற்றச்சாட்டு வைக்கலாம். இரண்டாவதாக, அந்த இஸ்லாமிய சமூக மக்களை, அந்த சமுதாய மக்களை ஒரு அசிங்கமான வார்த்தையால, என்ன வார்த்தை சொல்றாரு தெரியுமா? அதிகமான குழந்தை பெற்றிருப்பார்களே அந்த சமூகத்தவர்களுக்கு இந்த காங்கிரஸ் எல்லாத்தையும் கொடுத்துரும், இந்த நாடு அவர்கள் வசம் போயிரும் சொல்லிட்டு ஒரு அருவருக்கத்தக்க வார்த்தையை பயன்படுத்தி ஒரு நாட்டின் பிரதமரே பேசுறாருங்க. அதுதான் பெரிய கவலையாகவும் மனவேதனையாகவும் இருக்கு. அதோட விட்டாரா, அதுக்கடுத்து இந்த நாட்டில் ஊடுருவல்காரர்கள் இருக்கிறார்களே அவர்களிடம் இந்த நாடு சென்றுவிடும் என்பதாக, இஸ்லாமியர்களை ஊடுருவல்காரர்கள் என்பதாக ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறார். அட பாவிகளா, முஸ்லிம்கள் இஸ்லாமியர்கள் என்பவர்கள் இந்தியாவில் ஊடுருவல்காரர்களா? அவர்கள் இதற்கு முன்னால் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்திருக்கலாம், அவர் யாராகவோ இருந்திருக்கலாம், ஒரு தேவரா இருந்திருக்கலாம், தலித்தா இருந்திருக்கலாம், கவுண்டர் சமுதாயமா இருந்திருக்கலாம், நாயக்கரா இருந்திருக்கலாம், நாயுடுவா இருந்திருக்கலாம். அவர்கள் அந்த மார்க்கத்தின்பால் ஈர்க்கப்பட்டு இஸ்லாத்தை தழுவி இருக்காங்க. ஆனா என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாரு? ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தையும் ஊடுருவல்காரர் என்பதாக ஒரு பெரிய குற்றச்சாட்டை அந்த நாட்டு மக்கள் மீதே ஒரு நாட்டின் பிரதமர் கூறியிருப்பது கேவலமானது, அசிங்கமானது, அவமானமானது. அதோட நிறுத்தாம இந்த மோடி இன்னொரு விஷயத்த சொல்றாருங்க. அதுதான் ஒரு அடிமட்ட தொண்டன் கூட பேச மாட்டாங்க. இவ்வளவு ஒரு அவதூறான அசிங்கமான வார்த்தைய ஒரு பிரச்சாரத்துல சாதாரண ஒரு பேச்சாளன் கூட பேச மாட்டான். என்ன வார்த்தை பேசுறாரு தெரியுமா? உங்களுடைய தாலியெல்லாம் அறுத்து தாலிகளை கூட கைப்பற்றி காங்கிரஸ் கட்சி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துன்னு சொல்லி எவ்வளவு பெரிய அப்பட்டமான முஸ்லிம்கள் மீது வெறுப்பு பிரச்சாரம் பாத்தீங்களா? ஒரு பிரதமர் இதை செய்யலாமா? உறவுகளே, நடுநிலைவாதிகளே, இந்த தேசத்தின் மீது அக்கறை கொண்டவர்களே, தயவு செய்து இந்த பிரதமருடைய பேச்சிற்கு உங்களால் முடிந்த கண்டனங்களை நாடு முழுவதும் நாம் பரப்ப வேண்டிய கடமை நம்ம எல்லாத்துக்குமே இருக்குங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. இந்த நரேந்திர தாமோதரதாஸ் மோடி, ஆமாங்க, இவரை பிரதமர்னு எப்படி சொல்லுவீங்க? ஒரு நாட்டுல அவருடைய ஆட்சியின் கீழ் வகிக்கக்கூடிய எல்லா மக்களையும் சமமா நடத்தினா தானங்க நம்ம உண்மையான பிரதமரா இருக்க முடியும். இவரை எப்படி பிரதமர் பிரதமர் நம்மளால மீண்டும் மீண்டும் சொல்ல முடியும்? அதனாலதான் நான் பேரை சொல்றேன், நரேந்திர தாமோதரதாஸ் மோடி. இவர் பண்ணின இந்த பிரச்சாரத்துடைய கேவலத்தை சமீபத்துல பீகார் மாநிலத்தினுடைய வளர்ந்து வரக்கூடிய தலைவர் தேஜஸ்வி யாதவ் இது குறித்து பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறாங்க. அந்த இடத்துல அவருடைய பாடி லாங்குவேஜை பாருங்க. அதை சொல்றதுக்கே அவருக்கு நா தழுதழுக்குது, உடம்பு கூசுதுங்க. ஒரு பிரதமர் இப்படி பேசுவாரா அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு வெக்கி குறுகி அவர் பேசியிருக்காருன்னு அந்த காணொலியை பாருங்க.
देखिए, हम तो देखिए हम तो यही कहते हैं कि मुद्दे की बात करें। प्रधानमंत्री जी हाथ जोड़ करके अपील करते हैं, उस पर बात ना करके केवल मंदिर मस्जिद और हिंदू मुसलमान की बात करना प्रधानमंत्री स्तर पर शोभा नहीं देता है। देश के सब।
காணொலியை பார்த்திருப்பீங்க. அவர் எந்த அளவிற்கு வெக்கி தலை குனிந்து இதுக்கு பதில் சொல்றாருன்னு பார்த்திருப்பீங்க. இவர் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் பல்வேறு தலைவர்கள், பல கட்சி தலைவர்கள் இந்த மோடியினுடைய அவதூறான, அசிங்கமான, அருவருப்பான இந்த பிரச்சாரத்திற்கு கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. இந்த பேச்சு சமீபத்துல உச்ச நீதிமன்றம் வரையும் சென்றிருக்கு. அதற்கான தீர்வு என்னவா கிடைக்கும்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா நமக்கு பெரும் கவலையாக இருப்பது, இந்தியாவில் எப்பொழுதுமே தமிழ்நாடு எல்லா மாநிலங்களுக்கும் பாடம் எடுக்கக்கூடிய இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இன்னும் கடினமாக கண்டனங்களை தெரிவித்திருக்க வேண்டுமோ என்ற கவலையும் அச்சமும் நமக்கு இருக்கு. நம்முடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களும் இதற்கு கடுமையான கண்டனங்களை தெரிவித்து அவர்கள் இயக்கங்களின் சார்பாக, கட்சியின் சார்பாகவே கடுமையான கண்டனங்களை தெரிவிக்க வேண்டும். அத்தோடு குடிமக்கள் அனைவரும் இந்த வெறுப்பு பிரச்சாரம் இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தானே என கருதி விடாமல் தொப்புள் கொடி உறவுகளான இந்து சகோதரர்களும் கிறிஸ்தவ சகோதரர்களும் ஏனைய நடுநிலையான நண்பர்கள் அனைவரும் இந்த பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்களுடைய மத வெறுப்பு பிரச்சாரத்தை எல்லா தளங்களிலும் உங்களுக்கான கண்டன குரலை எழுப்பி இதுபோன்று மீண்டும் ஒரு அவல நிலை இந்த தேசத்திற்கு வந்துவிடக் கூடாது. ஒரு நாட்டின் பிரதமரே இது போன்ற வெறுப்பு பிரச்சாரத்தை பேசியதை உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கும் எனக்கும் உண்டு. அதை சரிவரச் செய்வோம் என உங்களிடத்திலே வேண்டுகோள் வைத்து நிறைவு செய்கிறேன். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.